வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குநரான நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்று எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷ்யா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
போலீசாரில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிறார் ஜனாதிபதி. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் விரைவில் மேலும் நானூற்று எழுபத்தைந்து ஏக்கர் காணி விடுவிப்பு. சுன்னாகம் மின் உற்பத்தி நிலையத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நட்டஈடு, நீதிமன்றம் உத்தரவு. ஸ்ரீலங்கன் விமான சேவையை லைகா நிறுவனத்திற்கு விற்க முயற்சி, சுதந்திர கட்சியின் தொழிற்சங்கம் குற்றச்சாட்டு.
இனி விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு காணி விடுவிப்பு தொடர்பில் பாதுகாப்பு பிரிவினரிடம் கலந்துரையாடி இந்த செயற்பாடுகளை துரிதப்படுத்துமாறு இரண்டு மாகாணங்களினதும் ஆளுநர்களுக்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பணிப்புரை விடுத்துள்ளார்.
வடக்கு கிழக்கு மாகாண அபிவிருத்தி தொடர்பான ஜனாதிபதி செயலணியின் கூட்டத்தின் போது இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலந்துரையாடல்களினூடாக தீர்வு காண முடியாத பிரச்சினைகள் குறித்து அடுத்த கூட்டத்தின் போது அறிவிக்குமாறும் ஜனாதிபதி கூறியுள்ளார். எதிர்வரும் மே மாதத்துக்குள் வடக்கு கிழக்கு காணி விடுவிப்பு நிறைவு செய்ய வேண்டும் எதிர்வரும் மே மாதத்துக்குள் வடக்கு கிழக்கு காணி விடுவிப்பை நிறைவு செய்ய வேண்டும் என ஜனாதிபதி இதன்போது பணிப்புரை விடுத்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாண அபிவிருத்தி தொடர்பான ஜனாதிபதி செயலணி ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னர் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இன்னும் நானூற்று எழுபத்தைந்து ஏக்கர் காணி விரைவில் விடுவிக்கப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்த பஞ்சாதி கூட இப்ப பதினோரு நாள் செத்து அவருக்கும் வயிற்று பிரச்சனை, எல்லாருக்கும் வருத்தம். என்ன செய்கிறேன்னு தெரியுது தண்ணியால.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் அனல் மின் உற்பத்தி நிலையத்தின் செயற்பாடுகள் காரணமாக பிரதேச மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு இருபது மில்லியன் ரூபாய் நட்டஈட்டை செலுத்துமாறு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது.
சுன்னாகம் அனல் மின் உற்பத்தி நிலையத்தை நிர்மாணித்த நார்தன் பவர் நிறுவனத்துக்கு உயர்நீதிமன்றத்தால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சுன்னாகத்தில் இயங்கி வந்த மின்சக்தி உற்பத்தி நிலையம் இயங்குவதற்கு முதலீட்டு சபை, மத்திய சுற்றாடல் அதிகார சபை ஆகியவற்றினால் வழங்கப்பட்ட அனுமதிகள் சட்ட ரீதியற்றவை எனவும் அதன் அடிப்படையில் அனுமதிகள் வழங்கப்பட்டமை அடிப்படை உரிமை மீறல் எனவும் உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது.
குறித்த அனுமதியின் மூலம் தொழிற்பட்டு வந்த மின் உற்பத்தி நிலையத்தினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தலா நாற்பதாயிரம் ரூபாவுக்கும் குறையாத நட்டஈடு செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை அமுல்படுத்தும் செயற்பாடுகளை மேற்பார்வை செய்யுமாறு தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபைக்கு உயர்நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்துள்ளது. உயர்நீதிமன்ற நீதியரசர்களான பிரியந்த ஜயவர்தன, பிரசன்ன ஜயவர்தன மற்றும் எல் டி பி தெஹிதினி ஆகியோர் முன்னிலையில் சுன்னாகம் அனல் மின் உற்பத்தி நிலையத்துக்கு எதிரான வழக்கு இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சூழல் மற்றும் கண்காணிப்பு மத்திய நிலையத்தின் தலைவர் ரவீந்திர குணவர்தன காரியவசம் இந்த அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்திருந்தார். எதிர்காலத்தில் தகுதி வாய்ந்த அதிகாரிகளினால் முன்வைக்கப்படும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிபந்தனைகளின் அடிப்படையில் குறித்த மின் உற்பத்தி நிலையத்தை சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நடாத்துவதற்கு நீதியரசர்கள் குழாம் அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி சுன்னாகம் அனல் மின் உற்பத்தி நிலையம் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த மின் உற்பத்தி நிலையத்தினால் யாழ் குடா நாட்டின் சுமார் ஒன்பது கிராம சேவகர் பிரிவுகளில் உள்ள கிணறுகளில் கழிவு எண்ணெய் மற்றும் கிரீஸ் கலந்துள்ளதாக கூறி மக்கள், பொது அமைப்புகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர்.
தெல்லிப்பளையில் நீர் மாதிரிகளை பரிசோதித்ததில் எந்த ஒரு மாதிரியிலும் எண்ணெய் இருப்பது கண்டறியப்படவில்லை. கோப்பாயில் எண்ணெய் இருப்பதாக சந்தேகித்த இருபது கிணறுகளில் பதினைந்து கிணறுகளில் எண்ணெய் மாசு இருக்கவில்லை.
பவர் ஸ்டேஷனில் இருந்து ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டருக்கு உட்பட்ட கிணறுகளில் எண்ணெய் கலந்துள்ளதை அவதானிக்க முடிந்தது. இரண்டாயிரத்து பதினான்கு ஆகஸ்ட் பதிமூன்றாம் திகதி குறிப்பிடப்பட்ட இணைப்பிற்கு அமைய பவர் ஸ்டேஷனை அண்மித்த சுன்னாகம் உள்ளிட்ட சில பகுதிகளில் அதிகளவு எண்ணெய் கலக்கப்பட்டுள்ளமை தெளிவாகின்றது.
வடமாகாண விவசாய அமைச்சர் பொன்னுத்துரை ஐங்கரநேசனால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் அறிக்கை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வெளியிடப்பட்டது. சுன்னாகம் பகுதியில் கிணற்று நீர் பெட்ரோலிய பொருட்களாலோ அல்லது பார உலோகங்களாலோ மாசடைந்துள்ளமைக்கான சான்றுகள் இல்லை என்பதை காட்டுவதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சுன்னாகம் நிலத்தடி நீர் மாசடைந்தமை தொடர்பான வழக்கில் இரண்டு தடவைகள் அழைப்பாணை பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து வடமாகாண விவசாயத்துறை அமைச்சர் பொ ஐங்கரநேசன் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். சுன்னாகம் உபமின் உற்பத்தி நிலையத்தை சூழவுள்ள ஒன்று தசம் மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்குட்பட்ட பகுதியில் காணப்படும் நீர் மனித பாவனைக்கு உதவாது என தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபை நீதிமன்றத்தில் அறிவித்திருந்தது.
மின்வெட்டு இன்று பதினெட்டாவது நாளாகவும் தொடர்கின்றது. சிறு மற்றும் மத்திய தர தொழிலில் ஈடுபடும் பெருமளவானோர் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதியிலும் உள்ள மக்களும் மின்வெட்டினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
சிக்கல்கள் குறித்து நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் இன்று பல பகுதிகளுக்கு சென்று ஆராய்ந்தனர்.
நாம் தற்பொழுது கொழும்பு மட்டக்குழி பகுதியில் இருக்கின்றோம். குறிப்பாக இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு பிரச்சனை தான் மின்சார தடை. எந்த விதமான முன் ஆயத்தமும் இல்லாமல், எந்த விதமான முன் அறிவித்தல்களும் இல்லாமல் மின்சாரம் தடைபடுகின்றது. இவ்வாறாக மின் வெட்டு நடைபெறும் காலகட்டத்தில் இங்கு இருக்கக்கூடியவர்கள் எவ்வாறான பிரச்சனைகளுக்கு, அதாவது இங்கு இருக்கக்கூடிய மக்கள் எவ்வாறான பிரச்சனைகளை முகம் கொடுக்கின்றார்கள் என்பதை நாம் தற்பொழுது மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வதற்காகவே இங்கு வருகை தந்திருக்கின்றோம்.
எங்களுக்கு வந்து இப்போ ரெண்டு மூணு நாள் அந்த மின்வெட்டு இருக்குது. ஆனால் எந்த ஒரு முன்னறிவித்தலும் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த கஸ்டமர்கிட்ட வந்து காலைல பைக் எடுப்போம். வெளில வேலைக்கு போகிறவங்க எட்டு மணிக்கெல்லாம் போட்டு போவாங்க. காலைல ஒரு மணிக்கு சாப்பாடு டைமில் வராங்க பைக் எடுக்கிறதுக்கு. ஏன்னா எங்களுக்கு அந்த டைமில் கொடுக்க முடியாமல் இருக்குது.
இது இன்று வெட்டுறனால டைம் ஒண்டிலே ஒரு குறிப்பிட்ட டைம் நேற்று நைட்டுக்கு வெட்டுப்பட்டுச்சு, இன்னைக்கு மார்னிங் வெட்டினாங்க. அதனால் கொஞ்சம் வியாபாரத்துக்கு ஒரு பாதிப்பு தானே அது.
கொழும்பு நகர் மற்றும் சன நெரிசல் அதிகமான பகுதிகளில் மின்வெட்டு அமுல்படுத்தப்படுவதால் வீதிகளில் உள்ள சமிக்ஞை விளக்குகள் ஒளிராமையால் பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை யாழ் நகரில் மின்வெட்டு அமுல்படுத்தப்படாத போதிலும் நகரை அண்டிய பல பகுதிகளில் இடைக்கிடையே மின்வெட்டு அமுல்படுத்தப்படுவதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். சில பகுதிகளில் காலையிலும் சில பகுதிகளில் இரவிலும் மின் துண்டிக்கப்படுவதாக எமது செய்தியாளர் கூறினார்.
அந்த வியாபார நடவடிக்கைகளுக்கு இந்த மின்சாரம் இல்லாதது பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கிறது. அதால் வர்த்தக நடவடிக்கைகள் பொதுமக்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு தன்மை.
இங்கே வந்து அடிக்கடி பசார் தானே, அடிக்கடி சனம் க்ரௌடாக தானே இருக்கும். அப்போ கரண்ட் நிற்கிற நேரத்தில் வந்து என்ன சொல்கிறது, உடுப்புகள் எடுக்க வர அவகாசம் திருப்தியாக காட்டல, அவங்களுக்கும் திருப்தி வராது. அதோட நாம் ஃபோன் லைட்டை வச்சு தான் வியாபாரம் செய்ய வேண்டிய ஒரு நிலை.
மின்சாரம் இல்லாத காரணத்தினால் எங்களை வியாபாரம் படு வீழ்ச்சி அடைஞ்சுள்ளது. முதல்ல இப்போ இப்போ சீசன் வியாபாரம், வருஷ வியாபாரம், அட்சய வியாபாரம் என்று இருக்குது. அப்போ அட்சய ஓடர்கள் திரைக்க டிசைன்கள் காட்டணும், மற்ற தர ஓடர்கள் எடுக்க எங்களுக்கு கட்டாயம் மின்சாரம் வேணும். மின்சாரம் இல்லாமல் ஒன்றும் செய்ய இயலாது.
அந்த சித்திரை வருஷம் வர வர இருக்கிறதால மிகவும் நாங்கள் அதை கஷ்டத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம்.
இதனிடையே கம்பளை நகர் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளிலும் மின்வெட்டு அமல்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பிலும் நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்று ஆராய்ந்தது.
இதில் வந்து ஒரு முறை தான் வியாபாரம் பண்ணுற காலம் நாங்கள் சித்திரை மாதத்தில். இதில் எங்களுக்கு கரண்ட்டை வெட்டி இப்படி இப்படி வெட்டி நினச்சின்னா சரியான கஷ்டம். சின்ன டவுனில் வெட்டுறாங்கல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நீதி போட்டால் கஷ்டம். அது வியாபாரம் இல்லாததுனால சரியான கஷ்டம். கஷ்டம் உள்ளுக்கு வராங்களும் இல்லை, உள்ளுக்கு நிற்க இயலாது, சாமான் காட்ட இயலாது.
வெட்டினாங்க பகல் பன்னெண்டு மணிக்கு. ஏதோ காலையில் சில வேலையை செஞ்சு கொண்டு வியாபாரத்தை பார்த்துக்கலாம்னு பார்த்தா இப்போ இன்றைக்கி காலையில் வந்து எட்டரை மணிக்கு திறக்கும் போதே கரண்ட் வெட்டிட்டாங்க. நாங்கள் பெரிய எதிர்ப்போடு சில சாமானங்கள்லாம் எதிர்பார்த்து வாங்கி பெரிய கஷ்டமாக இருக்குது. நாங்கள் பெரிய எதிர்ப்போடு இது.
மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் தற்போது பரஸ்பர குற்றச்சாட்டுக்களை சுமத்துகின்றன. எவர் எதனை கூறினாலும் நாட்டின் அப்பாவி மக்களை சிரமப்படுகின்றனர். நாள்தோறும் வாழ்வுடன் போராடும் மக்களை சட்டியிலிருந்து அடுப்பில் போட்டதை போன்று தங்களது சுய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் நோக்கில் செயற்படும் இந்த கொள்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஒவ்வொரு தரப்பினர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் மின்சார பொறியியலாளர் சங்கத்திடம் நாம் இந்த விடயங்களை வினவுகிறோம். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு உத்தேசிக்கப்பட்ட ஆயிரத்து நானூற்று எண்பது மெகாவோட் மின்சாரத்தை பெறுவதற்கான சிறிய அளவிலான சூரிய மின் உற்பத்தி திட்டம், எண்பது மெகாவோட் மீள் புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தி திட்டம், நூற்றி ஐம்பது மெகாவோட் சிறிய அளவிலான நீர் மின் உற்பத்தி திட்டம், நூறு மெகாவோட் சிறிய அளவிலான மின் உற்பத்தி நிலையம், இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆயிரத்து பதினைந்து மெகாவோட் மின்சாரத்தை தேசிய மின்சார கட்டமைப்புடன் இணைக்கும் திட்டம், மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தினால் முன்னூற்று எழுபத்தைந்து மெகாவோட் மின்சாரத்தை உற்பத்தி செய்தல், ஒரு மெகாவோட் வீதம் தொன்னூறு மெகாவோட்களுக்காக கோரப்பட்ட காற்றலை மின் உற்பத்தி நிலைய மனு, உமா ஓயா, புரோட்லேண்ட் மற்றும் மொரகாஹா கந்த புதிய நீர் மின் உற்பத்தி நிலையங்கள் இவற்றை அமைத்தல் மற்றும் எதிர்பார்த்த இலக்குகளை அடைய முடியாமல் போனமைக்கு ஷார் காரணம். ஆக குறைந்த அளவில் இவற்றை செயற்படுத்தி இருந்தால் இன்று நாட்டு மக்கள் இருளில் மூழ்கியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொழிற்சங்க போராட்டம் என்ற போர்வையில் மேற்கொள்ளப்படும் தரகுப்பண மாஃபியாவிற்கு இப்போதாவது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அச்சமின்றி இவ்வாறு தீர்மானம் எடுக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் உலக வரலாற்றில் காணப்படுகின்றன. உத்தரவினை செயற்படுத்த மறுத்த விமான பயண கட்டுப்பாட்டாளர்கள் பதினோராயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஐந்து பேர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அமெரிக்காவின் ரொனால்ட் ரேகன் ஜனாதிபதியினால் அரசு சேவையிலிருந்து விரட்டப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் நிலக்கரி ஊழியர்கள் முன்னெடுத்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டின் பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்காக பிரதமர் மார்கரெட் தச்சர் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுத்தார். சிங்கப்பூரின் பிரதமர் லீ குவான் you விமானிகளின் பணி பகிஷ்கரிப்பின் போது செயற்பட்ட விதம் ஆசியாவில் இதற்கு காணப்படும் சிறந்த உதாரணமாகும்.
I can tell you that when I met
S I A விமானி ஒருவரை நான் சந்தித்தேன். எமக்கிடையேயான தூரம் ஐந்தடியாக காணப்பட்டது. நான் மேலும் பலம் வாய்ந்தவனாகவும் அவர்களுக்கு சவால் விடுக்கக்கூடும் என்பதை புரிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் ஒன்று அவர்களுக்கு கிட்டியது. அவர்களுக்கு நான் இரண்டு மாற்று வழிகளை கூறினேன். இரண்டு வாரங்களில் இதனை நிறுத்துமாறு நான் அவர்களுக்கு சந்தர்ப்பம் ஒன்றை வழங்கினேன். இதனை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தினால் எனது அனைத்து அதிகாரத்தையும் பயன்படுத்தி நானும் அனைத்து சிங்கப்பூர் பிரஜைகளும் இணைந்து பாடம் ஒன்றை கற்றுத்தருவோம் என கூறினேன். அனைத்து விடயங்களையும் முதலில் இருந்து ஆரம்பிப்பதற்கு நான் தயாரானேன். இவற்றை நிறுத்துங்கள், மீண்டும் சேவைக்கு சமூகம் அளியுங்கள், முறையாக உங்களின் பிரச்சனைகளை முன்வையுங்கள். அவர்கள் அதற்காக அறுபத்தைந்து நிமிடங்களை பெற்றுக்கொண்டனர். இது போராடுவதற்கு உரிய தருணம் இல்லை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஏனெனில் தாம் தோல்வி அடைவார்கள் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். எவருமின்றி எந்த ஒரு தருணத்திலும் விமான சேவையை என்னால் முன்னெடுக்க முடியும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். சிங்கப்பூரை நிர்வகிக்கும் எந்த ஒரு நபருக்கும் இரும்பை போன்ற பலம் இருக்க வேண்டும், இல்லாவிடின் கைவிட்டு விட வேண்டும். இது கார்டு விளையாட்டல்ல, இது உங்களினதும் எனதும் வாழ்க்கை தொடர்பான பிரச்சனையாகும். எனது ஆட்சியின் கீழ் எவருக்கும் இதனை வீழ்த்த முடியாது.
in Then argue your case.
மக்களின் பிரச்சினைகளை மறந்து தமது தனிப்பட்ட லாபத்திற்காக நாட்டை இருளில் மூழ்கடித்துள்ள மின்சார மாஃபியா தொடர்பில் இவ்வாறான நடவடிக்கை எடுக்கும் காலம் ஏற்பட்டுள்ளது என்பதே மக்களின் நிலைப்பாடு.
பாதுகாப்பு, சுற்றாடல் மற்றும் மகாபலி அபிவிருத்தி அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று விவாதிக்கப்பட்டது. இதன்போது ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உரையாற்றினார்.
ත්‍රිවිධ හමුදාව කිසිම විදියකින් අපි දුර්වල කරලා නැහැ.
எந்த ஒரு வகையிலும் முப்படையினரை நாம் பலவீனப்படுத்தவில்லை, பலப்படுத்தியுள்ளோம். தேவையான வளங்களில் குறைபாடுகள் காணப்படுகின்றன. கடற்படையினருக்கு போதுமான கப்பல்கள் இல்லை. விமானப்படையினருக்கும் விமானங்கள் தேவைப்படுகின்றன. கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றுக்கான தொழில்நுட்ப மற்றும் பொறியியலாளர் பிரிவுகளுக்கான அதிகாரிகளை இணைப்பதனூடாக அந்நிய செலாவணி நாட்டிற்கு கிடைக்கும். பயிற்சி வழங்கி அவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பும் போது அதனூடாக பாரிய வருமானத்தை எமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்துவதற்கு புதிய தொழில்நுட்ப உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளன. போலீஸ் திணைக்களம் தொடர்பில் புதிதாக சிந்திப்பதாயின் அனைவரும் சிறந்தவர்கள் என்றே நான் எண்ணுகிறேன். நட்புறவுடனான மக்கள் சேவையாக போலீஸை மாற்ற வேண்டும். அத்துடன் சிறந்த மனநிலையுடன் அவர்கள் தமது கடமைகளை நிறைவேற்றும் சூழல் ஒன்றை உருவாக்க வேண்டும். போலீஸை விமர்சிப்பது அல்லது போலீஸ் உத்தியோகத்தர்களை அவமதிப்பது தகுந்தது அல்லவென நான் எண்ணுகிறேன். உணவின்றி பன்னிரண்டு மணித்தியாலங்கள் நின்று கொண்டிருப்பார்கள். எந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்தருக்கும் எட்டு மணித்தியால சேவை நேரம் இல்லை. பன்னிரண்டு மணித்தியாலங்கள் சேவையாற்றுகின்றனர். போலீஸ் சேவையை சிறந்த தரமான சேவையாக மாற்றுவது அவசியமாகும். அதனால் இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு நாம் செயற்பட்டு வருகிறோம். குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை போலீசார் கட்டுப்படுத்துவதற்கான பல சட்டங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டியிருந்தது. மூன்று மாதங்களுக்குள் சட்டங்களில் திருத்தங்களை மேற்கொள்ளும் செயற்பாட்டை நான் பூர்த்தி செய்துள்ளேன். அத்துடன் புதிய சட்டங்களை தயாரிப்பதற்கான பொறுப்பை சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கும் வழங்கியுள்ளேன். போலீஸ் திணைக்களம் முற்றாக மாற்றமடைய வேண்டும் என்றே நான் எண்ணுகிறேன்.
පූර්ණයෙන්ම වෙනසකට භාජනය විය යුතුයි කියලායි මම විශ්වාස කරන්නේ.
நுண்கடன் நிறுவனங்கள் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச பாராளுமன்றத்தில் இன்று கருத்து வெளியிட்டுள்ளார்.
ආණ්ඩුව අයවැය යෝජනා මගින් ජනතාව ලබාගත් මුදල ණය කපා හරින බව දිගින් දිගට පැවතුවද ණය ලබා දුන් ආයතන මොනවාදැයි හඳුනා ගැනීමට නොහැකි බව පවසා මෙතෙක් ණය කපා හැරීමක් සිදු කර නොමැත.
வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மக்களின் கடனை ரத்து செய்வதாக அரசாங்கம் தொடர்ந்து கூறிய போதிலும் கடன் வழங்கிய நிறுவனங்களை இனங்காண முடியாமையினால் இதுவரையில் கடனை ரத்து செய்ய முடியாமல் போயுள்ளது. தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமை பாரதூரமானதாகும். பதிவு செய்யப்பட்ட நுண்கடன் நிதி நிறுவனங்களை விடவும் தனிப்பட்ட கடன் வழங்குநர்கள் நாடு பூராகவும் வியாபித்துள்ளனர்.
වර්තමානයේ උද්ගතව ඇති තත්ත්වය ඊටත් වඩා දරුණුයි. ලියාපදිංචි සුළු ව්‍යාජ සමාගම් වලට වඩා පෞද්ගලික ණය මුදල් සපයන්නන් රට පුරා ව්‍යාප්තව ණය සඳහා ඔවුන් අය කරන පොලිය වශයෙන්ද සියයට තිහේ සිට සියයට සීය දක්වා වූ පළාත් පරාසයක පවතී.
கடனுக்காக வடமொழிக்கு முப்பது தொடக்கம் நூறு வீத வட்டியை அறவிடுகின்றனர். கடனை செலுத்துவது தாமதமாகும் போது அச்சுறுத்தல் விடுப்பது மாத்திரமின்றி பல்வேறு வகையில் லஞ்சம் வாங்கும் செயற்பாடுகளும் பரவலாக இடம்பெறுகின்றமை பதிவாகியுள்ளது.
ණය ගෙවීම යොදා ප්‍රමාද වීම, දැනවැදීම, තර්ජනය කිරීම පමණක් නොව විවිධාකාරයේ අල්ලස් ලබා ගැනීම දක්වා ව්‍යාප්තව ඇති බව වාර්තා වේ.
பாதாள உலக கோஷ்டியினர் தொடர்புபட்டு முன்னெடுக்கும் இந்த நெருக்கடியினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை சீர்குலைகின்றது.
ඇතැම් විට පාතාලය හා සම්බන්ධ වී ගෙන යන මෙම ණය ජාවාරම් ග්‍රාමීය ආර්ථිකය විකෘති කිරීමත්, සාමාන්‍ය ජන ජීවිතය අවුල් කිරීමටත්, අහිංසක පවුල් ජීවිත විනාශ කිරීමටත් ප්‍රබල හේතුවක් බවට පත් වී ඇත.
நுண்கடனை ரத்து செய்வதற்கு அரசாங்கம் செயற்பட வேண்டும் என தெரிவிப்பதுடன் கிராமிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் நிதி சேவைகளை கீழ்மட்டத்தில் உருவாக்க வேண்டும் எனவும் நான் யோசனை முன்வைக்கின்றேன். சாதாரண மக்களுக்கே வங்கிக் கடன்களை வழங்க வேண்டும் என நாம் கூறுகின்றோம்.
ගෙවීමට නොහැකි ණය වහා කපා හැරීමටත් ආණ්ඩුව කටයුතු කළ යුතු බව සාමාන්‍ය ජනතාවට තමයි මේ ණය දෙන්න ඕන කියලා අවසානයේ කරන්නේ ගමේ තියෙන සල්ලි ටික අරගෙන ඇවිල්ලා කොළඹ ඉන්න මිනිස්සු ටිකට දෙනවා බැංකුවේ.
எனினும் கிராமத்தில் உள்ள நிதியை எடுத்து வந்து கொழும்பில் உள்ளவர்களுக்கு வழங்குகின்றனர்.
இந்த விடயம் தொடர்பில் நிதியமைச்சர் நாளை பதில் வழங்குவார்.
පිළිතුරු දෙන බව දැනුම් දුන්නා.
பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்ட மேலும் சில கருத்துக்கள் அடுத்து.
அங்கிருக்கின்ற பூர்வீகமான மக்களுடைய காணிகளை அவர்களை கூலியாட்களாக பணிப்பதற்கு மகாவலி அதிகார சபை முயற்சிகள் மேற்கொண்டு கொண்டு வருகிறது. அவர்களுடைய பூர்வீக நிலங்களை பறித்து முன்னாள் இராணுவ படை வீரர்களுக்கும் அமைச்சர்களுடைய உறவினர்களுக்கும் அமைச்சருடைய மாவட்டத்தை சார்ந்தவர்களுக்கும் அந்த நிலங்கள் பகிர்ந்தளிப்பதற்கு ஒரு திட்டமிடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அதை நிறுத்தி பூர்வீகமாக அங்கிருக்கின்ற மக்களுக்கு அந்த நிலங்களை வழங்க வேண்டும். மகாவலி நீர் அங்கே இன்னும் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு வரவில்லை. ஆனால் மகாவலி என்ற போர்வையில் அங்கிருக்கின்ற நிலங்களை பறிக்கின்ற சூழ்ச்சி இருக்கிறது.
வவுனியா மாவட்டத்தில் நூற்றி ஐம்பத்தேழு குளங்களும், கிளிநொச்சி மாவட்டத்தில் அறுபத்தாறு குளங்களும், மன்னார் மாவட்டத்தில் தொண்ணூற்றெட்டு குளங்களும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் எழுபத்தெட்டு குளங்களுமாக மொத்தமாக முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது குளங்கள் வனவள திணைக்களத்தின் ஆளுகையின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவே தெரிய வருகின்றது. தேசிய நல்லிணக்கம் என வாய்க்கூச்சல் பேசிக்கொண்டு வெளிநாடுகளுக்கு காட்சிப்படுத்தி கொண்டு உள்நாட்டில் இத்தகைய அபகரிப்புகளை மேற்கொண்டு மிகவும் மோசமான முறையில் செயல்படுகின்ற முறைமைகளை மாற்ற வேண்டும். நிலைமாறுகால நீதி இந்த நாட்டுக்கு வருமோ இல்லையோ, இந்த நிலை மாறாகால அநீதி எப்போதும் ஓயாது போல்தான் தெரிகின்றது.
ஜனாதிபதி அவர்கள் இந்த போதைப் பொருளை ஒழிப்பதிலே அவர் எடுத்து வருகின்ற நல்ல நடவடிக்கையை, அவருடைய அந்த முயற்சியினால் அண்மை காலமாக இந்த நாட்டிலே போதை வியாபாரிகள், போதைப் பொருள் பாவனையாளர்கள் அச்சப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய உச்ச தண்டனை அது மரண தண்டனையாக இருந்தாலும் வழங்க வேண்டும் என்று அடிக்கடி அவர் பேசி வருகிறார். பலர் அதை எதிர்த்தாலும் அந்த விடயத்திலே நான் அதை ஆதரிக்கின்றேன். இந்த போதைப் பொருளோடு சில அரசியல்வாதிகளை சம்பந்தப்படுத்தி பேசி வருகின்ற வரலாறுகளும் இருக்கிறது. யார் போதைப் பொருளோடு சம்பந்தப்படுகிறார்களோ அவர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
கிழக்கு அபிவிருத்தி செயலணி கூட்டத்திலும் இங்கே ஜனாதிபதி அவர்கள் பாடசாலை காணிகளை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்கு முன்பு அந்த காணிகளை விடுவிக்குமாறு உத்தரவு பிறப்பித்திருந்தார். முறக்கட்டஞ்சேனை பகுதியிலே இருக்கின்ற இராணுவ முகாமுக்குள்ளே பாடசாலை காணி இருக்கிறது. அந்த பாடசாலை காணியை உடனடியாக வருகின்ற நாட்களுக்குள் வேகமாக அதை அந்த பாடசாலை நிர்வாகத்துக்கு ஒப்படைக்குமாறு, விடுவித்து ஒப்படைக்குமாறு நான் இந்த இடத்திலே கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன். வாகரை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்டதான காயங்கேணி சரஸ்வதி வித்தியாலயம், இந்த வித்தியாலயத்தினுடைய காணி இப்பொழுது முகாமாக இருக்கின்றன, உணவு விடுதியாக நடத்துகின்ற தன்மை இருக்கிறது. ஆகவே இந்த நிலையில் இந்த பாடசாலை காணியையும் விடுவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
பத்து வருட காலம் யுத்தம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் இடையில இந்த வருட நிதி ஒதுக்கீடானது இருபத்தோராயிரத்தி அறுநூற்றி ஒரு கோடி ரூபாய் நிதி மேலதிகமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சிறிய இந்த நாட்டிலே இந்த இராணுவத்தை இவ்வளவு தூரம்
பலப்படுத்துவதனுடைய நோக்கம் என்ன? இந்த இராணுவம் யாருக்கு எதிராக போர் புரிவதற்கு இந்தளவு பெரிய தொகை நிதி ஒதுக்கப்படுகிறது என்பதை நான் கேட்க விரும்புகின்றேன்.
வரவு செலவு திட்டத்தின் மீதான இறுதி வாக்கெடுப்பு நாளை மாலை நடைபெறவுள்ளது. இது தொடர்பில் sri lanka சுதந்திர கட்சியின் நிலைப்பாடு என்ன? இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் இதுகுறித்து தெளிவூட்டப்பட்டது.
sri lanka சுதந்திர கட்சி தொடர்பான தீர்மானம் ஒன்று இன்று மாலை எடுக்கப்படும். வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக அந்த தீர்மானம் அமைந்தால் மகிழ்ச்சி. வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிப்பதற்கு sri lanka சுதந்திர கட்சி தீர்மானித்தால் தற்போது முன்னெடுக்கப்படும் பேச்சுவார்த்தைக்கு பலமாக இருக்கும்.
ඔබතුමා එකම වේදිකාවේ ඉද්දි ඩිලාන් මන්ත්‍රීතුමා අයවැයට එක විරුද්ධව ඡන්දෙ දෙද්දි ඇයි ඔබතුමා ඡන්දෙ දෙන්න ගියේ?
ඒක එයාගේ අයිතිය. හෙට බලන්න කියන්නේ.
හෙට බලන්නකො මොකද්ද වෙන්නේ කියලා. හෙට බලන්නකො.
என்ன நடக்கின்றது என்பதை நாளை பார்ப்போம். கட்சியுடன் இணைந்து செயற்படவே நாம் முயற்சிக்கின்றோம். ஒன்றிணைந்த இந்த கட்சியுடன் ஒன்றாக பயணிக்க வேண்டும். எனினும் அது இயலாது போகும் வாய்ப்பும் உள்ளது.
පොඩ සමහර තැන්වල
හැබැයි ජනතා විමුක්ති පෙරමුණේ ප්‍රවෘත්ති සාකච්ඡාවේදී කියනවා හැමෝම විපක්ෂයක් හැටියට මේකට විරුද්ධ වෙනවා නම් මේ ආණ්ඩුව ගෙදර යවන්න උනත් පුළුවන් කියලා.
ඒක ඒගොල්ලෝ මතේනේ.
අපිට මේ අයවැය
வரவு செலவு திட்டத்தை தோற்கடிக்க முடியுமாயின் sri lanka சுதந்திர கட்சி தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்கு இரண்டு தடவைகள் சிந்திக்க வேண்டியதில்லை. எனினும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் மக்கள் விடுதலை முன்னணி ஆகியவற்றினால் இதனை தோற்கடிக்க முடியாது போகும். இதுவே உண்மை. மக்கள் விடுதலை முன்னணி நாம் தோற்கடிக்கும் நிலை வந்தால் முற்றாக மறுபக்கம் மாறிவிடும். வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிப்பதற்கான அனைத்தையும் எமது கட்சி மேற்கொள்ளும்.
හැම දෙයක්ම කරනවා.
வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பு தொடர்பான ஐக்கிய தேசிய கட்சியின் நிலைப்பாடு தொடர்பில் இன்று தெளிவூட்டப்பட்டது.
කොහොම වුණත් අයවැයෙන් අපිට පැහැදිලි ජයග්‍රහණයක් තියෙනවා.
வரவு செலவு திட்டத்தில் நமக்கு வெற்றி நிச்சயம். நாம் தயாராக உள்ளோம்.
ඒ සඳහා අපි සූදානම් වෙලා ඉන්නේ.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரவாக வாக்களிக்கின்றது. ஏதேனும் சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளனவா?
නෑ, එහෙම එකක් නෑ. ඒගොල්ලෝ දන්නවා මේ රට සංවර්ධනය කරන්න ඕන.
இல்லை, அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அவர்கள் அறிவார்கள்.
තියෙන ආණ්ඩුවට අවශ්‍ය සහයෝගය ලබා දෙන්න ඕනේ මේ ප්‍රදේශ සංවර්ධනය කරගන්න.
நாட்டையும் பிரதேசத்தையும் அபிவிருத்தி செய்ய வேண்டும்.
අවුරුදු විස්සක් තිහක් ඒ මිනිස්සු යුද්ධෙන් බට කෑ බැට කෑවා.
இருபது முப்பது வருடங்கள் யுத்தத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தனர். அதனால் தற்போதுள்ள அரசாங்கத்திடம் பயனை பெற்றுக் கொள்ள வேண்டும்.
ඉතින් ඒක නිසා දැන්වත් තියෙන ආණ්ඩුවෙන් ඒගොල්ලෝ ප්‍රයෝජනයක් ගන්න ඕනේ.
இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பின் போது sri lanka சுதந்திர கட்சி வெளியேறியது. இந்த தடவை
මං හිතන්නේ ඉතින් ඒගොල්ලෝ මේ සැරේ සහයෝගය දක්වයි.
அவர்களுக்கும் இந்த முறை ஆதரவு வழங்குவார்கள் என நான் எண்ணுகின்றேன்.
මොකද අතිගරු ජනාධිපතිතුමාත් මේ ආණ්ඩුවේ අමාත්‍යාංශ කිහිපයක් දරනවා.
அரசாங்கத்தின் சில அமைச்சு பொறுப்புகளை ஜனாதிபதியும் வகிக்கின்றார். அதனால் நமக்கு ஒத்துழைப்பது அவர்களின் பொறுப்பாகும்.
ඉතින් මේ නිසා ඒගොල්ලන්ගේ යුතුයකම තමයි මේකට සහයෝගය ලබා දෙන එක.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஊடக பேச்சாளர் கணபதி கனகராஜ் ஹட்டனில் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
திலகராஜ் எம்பி அவர்கள் அப்பட்டமான பொய்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த நான்கு வருடங்கள் கடந்துவிட்ட நிலையிலே மலையக பெருந்தோட்டங்களிலே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மூலமாக வந்த நாலாயிரம் வீடுகளும் குறிப்பிட்ட மலைநாட்டு புதிய கிராமங்கள் அமைச்சு மூலமாக வந்த கிட்டத்தட்ட மூவாயிரம் வீடுகள் மட்டுமே கட்டப்பட்டிருக்கின்றன.
தோட்டங்களிலே கட்சி பார்த்து வீடு கட்டி கட்சிக்காரர்களுக்கு மட்டும் வழங்குகிறார்கள் என்பதனால் வீடு இல்லாதவர்கள் கண் சிவந்த கோபத்திலே இருக்கிறார்கள். மொத்தத்திலே பண்பில்லாதவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிவிட்டோம் என்று மலையகத்திலே இருக்கிற மக்கள் கண் சிவந்த கோபத்திலே இருக்கிறார்கள். சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயா அவர்கள் இங்கிரிய தோட்டத்திலே பேத் எஸ்டேட் தெரியாவிட்டால் திலகராஜ் போய் பார்க்கலாம். இருபது பேர்ச் காணியிலே தனி வீடு கட்ட ஆரம்பித்திருக்கிறார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கத்திலே ஸ்டோனி கிளப்பிலே கட்டப்பட்டிருக்கின்றன, பொய்ஸ்டனிலே கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த வீடுகள்லாம் ஓட்டை வீடுகள், உடைந்த வீடுகள் அல்ல, லஞ்சம் பெற்று அறகுறையான வீடுகள் அல்ல, தரமான வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் இந்த வீடமைப்புக்கு பிதாமகனாக காட்டி முழு மலையகத்தையும் ஏமாற்ற வேண்டாம் என்று அமைச்சர் திகாம்பரத்தையும் அவருக்கு துணை போகின்ற திலகராஜ் அவர்களையும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மல்லியப்பு சந்தி இப்பொழுது குடு சந்தியாக மாறிவிட்டது. மலையகத்திலே குடு கொண்டு வந்தவர்கள் யார் என்று தெரியும். சிலர் பட்டதாரிகளாக வந்தார்கள். மலையகத்திலே இருக்கின்ற ஏழை தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு, குறிப்பாக அட்டனிலே டியூஷன் வைக்கின்றேன் என்று அவர் உழைப்பினால் உழைத்த பணத்தை சுரண்டி வயிறு வளர்த்தவர்கள் தான் இவர்கள்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பினரின் கருத்துக்கள் மக்களை ஏமாற்றுவதாகவே அமைந்துள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சுட்டிக்காட்டுகின்றது.
அமைச்சர் ரபு ஹக்கீம் அவர்கள், கௌரவ அமைச்சர் அவர்கள் ஒரு இடத்திலே பேசுகின்ற பொழுது சொன்னார், இங்கே வெளிநாட்டு நீதிபதிகள் வர தேவையில்லை, இங்கே யாரும் வந்து விசாரணைகளை செய்ய தேவையில்லை, இந்த நாட்டுக்குள்ளே இருக்கின்ற நீதிபதிகள் போதும், இங்கு சர்வதேச விசாரணை என்ற கதைக்கே தேவையில்லை என்று அவர் தன்னுடைய கருத்தை பகிர்ந்திருந்தார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த மண்ணிலே கொல்லப்பட்ட பொழுது ஒரு வார்த்தை கூட பேசாத மனிதன். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலே இங்கு யாரும் கொல்லப்படவில்லை என்று வெளிநாட்டில் இருக்கின்ற வெள்ளையர்களுக்கு தெரிவிப்பதற்காக போய் அந்த மூன்று கால் கதிரைக்கு முன்னாலே நின்று அரசாங்கத்திற்காக பிரச்சாரம் செய்த ஒரு அமைச்சர். இப்பொழுது அவர் திரும்பவும் தன்னுடைய சரியான சுயரூபத்தை காட்டியிருக்கிறார்.
இந்த ஹக்கீமுடைய கருத்து தொடர்பாக வந்து ஸ்ரீதரன் பொங்கி எழுந்திருப்பது என்பது வந்து உண்மையிலே மிகவும் வேடிக்கையான ஒரு விடயம், தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் ஹக்கீம் உள்ளக விசாரணை வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றால் அவர் வெளிப்படையாக தன்னுடைய மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தெரியக்கூடியதாக வந்து அந்த கருத்தை சொல்லுகின்றார். வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே சுமந்திரனோடு கையை பிடித்து கொண்டு வரிசையில் சென்றீர்கள், பத்து பன்னெண்டு பேர் ஜெனீவாவுக்கு சென்று எல்லா சலுகைகளையும் அனுபவித்துக் கொண்டு பாதிக்கப்பட்ட தமிழர்கள் நாங்கள் சொல்கிறோம், இந்த அரசாங்கத்துக்கு நெருக்கடி ஏற்படுத்துகின்ற விதமாக நீங்கள் இங்கே தீர்மானங்கள் இதையும் கொண்டு வந்து விடாதீர்கள், இந்த அரசாங்கத்திற்கு உள்ளக விசாரணை நடத்துவதற்கு சந்தர்ப்பம் கொடுங்கள் என்று நீங்கள்லாம் போய் கேட்டீர்கள். ஸ்ரீதரனும் சேர்ந்து போய்த்தான் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையிலே அந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அது அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி போட்டு இங்கே வந்து ஊடகங்களில் மக்களுக்கு சொல்றீர்கள் சர்வதேச விசாரணை தீர்மானம் வந்திருக்குது, வந்து நாங்கள் நாங்கள் தான் போய் அதை கேட்டிருக்கிறோம்னு சொல்லி நீங்க பொய்ய சொன்னீங்க இந்த மக்களுக்கு வந்து. நேரத்திலே ஹக்கீம் சொல்ற விஷயத்துக்கு வந்து நீங்கள் பாஞ்சு விழுந்து ஆக்ரோஷமாக வந்து நீங்கள் ஒரு மறுதளிப்பை செய்கிறதனூடாக வந்து நீங்கள் ஏதோ ஒரு சர்வதேச விசாரணையை கோரி நிற்பவர்கள் போன்ற ஒரு போலி தோற்றப்பாட்டை நீங்கள் காட்ட முற்படுவது என்பது வந்து இந்த மக்களுக்கு அழிந்து போயிருக்கிற மக்களை இதிலிருந்து தாங்களாக முயன்று எழும்ப விரும்புகிறவர்களை காலால தலையில மிதிச்சு அமர்த்தி அப்படியே கொல்லுறதுக்கு சமமான ஒரு செயல்பாடுன்றதை நான் ஸ்ரீதரனுக்கு ஸ்ரீதரனுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
அவிசாவளை புவக்பீட்டிய ஆரம்ப தமிழ் வித்தியாலயத்திற்கு சுகாதார வசதிகளை ஏற்படுத்துவதற்கான முதற்கட்ட நடவடிக்கைகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டன. மக்கள் சக்தி ஆயிரம் திட்டத்தின் ஊடாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
எமது நாட்டின் எதிர்கால சந்ததியினரின் நலனை நோக்காக கொண்டு மக்கள் சக்தியினூடாக இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அவிசாவளை புவாக்பிட்டிய ஆரம்ப தமிழ் வித்தியாலயத்தில் அறுநூறுக்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி பயில்வதுடன் முறையான சுகாதார வசதிகளின்றி நீண்ட நாட்களாக இந்த மாணவர்கள் அசௌகரியத்துக்குள்ளாகியிருந்தனர். மாணவர்களின் பிரச்சினையை அவதானித்த மக்கள் சக்தி திட்டக்குழுவினர் இந்த பாடசாலைக்கான சுகாதார வசதிகளை ஏற்படுத்துவதற்கான முதற்கட்ட நடவடிக்கைகளை இன்று ஆரம்பித்தனர். புவாக்பிட்டிய ஆரம்ப தமிழ் வித்தியாலயத்துக்கான சுகாதார வசதிகளை ஏற்படுத்தும் திட்டத்துக்கு டி ஜே லங்கா நிறுவனம் அனுசரணை வழங்குகின்றது. பாடசாலையின் அதிபர் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் நியூஸ் ஃபர்ஸ்ட் அலைவரிசை பிரதானி சுரங்க சேனநாயக்க, நியூஸ் ஃபர்ஸ்ட் சக்தியின் முகாமையாளர் ராஜேந்திரன் கோகுல்நாத், நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊழியர்கள் மற்றும் டி ஜே லங்கா நிறுவனத்தினர் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை புவாக்பிட்டிய ஆரம்ப தமிழ் வித்தியாலய மாணவர்களுக்கு இதன்போது புத்தகங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டன.
சூப்பர் போர் மாகாண கிரிக்கெட் தொடரை கொழும்பு மற்றும் காலி அணிகள் வெற்றியுடன் ஆரம்பித்துள்ளன.
உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை குழாத்தை தெரிவு செய்வதற்காக சுஃபோஃபோ மாகாண ஒருநாள் தொடரை இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் நடத்துகின்றது. இன்று ஆரம்பமான இந்த தொடரில் தினேஷ் சந்திமால் தலைமையிலான கொழும்பு மற்றும் ஆஞ்சலோ மேத்யூஸ் தலைமையிலான தம்புளை அணிகள் ஒரு போட்டியில் மோதின. தம்புளையில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட கொழும்பு அணி ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றது. வெற்றி இலக்கான இருநூற்றி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை நோக்கி பதிலளித்தாடிய தம்புளை அணி முப்பத்தி ஆறு தசம் மூன்று ஓவர்களில் நூற்றி ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து எண்பத்தி இரண்டு ஓட்டங்களால் தோல்வியடைந்தது. அதிகபட்சமாக பானுக ராஜபக்ச முப்பத்தி எட்டு ஓட்டங்களையும் இஷான் ஜெயரத்ன முப்பத்தி ஆறு ஓட்டங்களையும் பெற்றனர். இதேவேளை சுஃபோ மாகாண கிரிக்கெட் தொடரில் மற்றொரு போட்டியில் கண்டி மற்றும் காலி அணிகள் மோதின. பல்லேக்கலை மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய காலி அணி ஐம்பது ஓவர்களில் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. குசல் மெண்டிஸ் அறுபத்தி ஐந்து ஓட்டங்களையும் சந்தன் வீரக்கொடி ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களையும் பெற்றனர். பந்துவீச்சில் கசுன் ராஜித, ஜெஃப்ரி வெண்டசி ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.